உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் வலிமைக்காகவும் சில முத்திரைகளை இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம். யோகாசனம் மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். அந்த முத்திரைகளெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு 5 மினிட்ஸோ இல்லை 15 மினிட்ஸோ செஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, இந்த மாதிரி சில சில டிசீஸ் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நாங்களும் செய்கிறோம், நீங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முத்திரைகளை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம உடல் ஆரோக்கியம் தானே நமக்கு முக்கியம். அதனால் நீங்களும் இதை பார்த்து கொஞ்சம் சில நேரங்களில், சில நேரம் எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ டைம் எடுத்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் செஞ்சு பாருங்களேன். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது நீங்களே உணர்வீங்க. அந்த பதட்டம் எதுவும் இருக்காது. கொலஸ்ட்ராலு, மூச்சு பிரச்சனை, வாயு தொல்லை எதுவும் இருக்காது. நுரையீரலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்ம கை விரல்களிலிருந்து தான் நரம்புகள் போகுது நம்ம எல்லா உடம்புக்கும். அதனால் இங்கே கொடுத்துருக்க சின்ன சின்ன முத்திரைகளை பண்ணுங்கள்.